கிருஷ்ணகிரியில் நடைபெற்ற அம்பேத்கர் நினைவு நாள் நிகழ்ச்சியில் ஆயிரத்து ஐநூற்று எழுபத்தி எட்டு பயனாளிகளுக்கு எட்டு புள்ளி நாற்பத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சியர் மற்றும் பர்கூர், ஓசூர் சட்டமன்ற உறுப்பினர்கள் வழங்கினர். தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்னை கோட்டூர்புரம் அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம், கல்வி, சுயதொழில் மற்றும் அரசு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து கிருஷ்ணகிரி மீனாட்சி மகாலில் நடைபெற்ற டாக்டர் அம்பேத்கர் நினைவு நாள் நிகழ்ச்சியில் ஆயிரத்து ஐநூற்று எழுபத்தி எட்டு பயனாளிகளுக்கு எட்டு கோடியே நாற்பத்தி நான்கு லட்சத்து தொண்ணூத்தி ஓராயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி மூன்று ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார், ஓசூர் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ், பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் ஆகியோர் வழங்கினர். நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் பேசுகையில், டாக்டர் அம்பேத்கர் கல்வி ஒரு மனிதனை எந்த தரத்திற்கு உயர்த்தி செல்லும் என்ற கோட்பாட்டை உணர்த்தியவர். கல்வி கற்பதற்கு பொருளாதாரம் ஒரு தடையாக இருக்கக்கூடாது என்பதை உலகத்திற்கு எடுத்துரைத்து பல்வேறு சட்ட சீர்திருத்தங்களுக்கு வித்திட்டவர். சட்ட மாமேதை, இந்திய அரசியலமைப்பின் சிற்பியான அண்ணல் அம்பேத்கரின் நினைவு நாள் அன்று தமிழக முதலமைச்சர் தாயுமானவர் திட்டத்தை செயல்படுத்த முன்னெடுத்துள்ளார். ஏற்கனவே தாயுமானவர் திட்டத்தில் இரண்டு அலகுகள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அன்பு கரங்கள் திட்டத்தின் கீழ் தாய் தந்தையரை இழந்த குழந்தைகள் மற்றும் தாய் அல்லது தந்தையை இழந்த குழந்தைகள் கல்வி கற்பதற்காக மாதந்தோறும் அவர்களது வங்கிக் கணக்கில் இரண்டாயிரம் ரூபாய் செலுத்தப்படுகிறது. அதன்படி இம்மாவட்டத்தில் இந்த திட்டத்தின் கீழ் இருநூறு குழந்தைகள் பயனடைந்து வருகின்றனர். அதேபோல் அறுபத்தி ஐந்து வயதிற்கு மேற்பட்ட முதியவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் பொது விநியோக திட்டத்தின் கீழ் பொது விநியோக திட்ட ஊழியர்கள் அவர்களின் வீடுகளுக்கே நேரடியாக சென்று பொருட்களை வழங்கி வருகின்றனர். இத்திட்டத்தின் கீழ் நமது மாவட்டத்தில் முப்பதாயிரம் பயனாளிகள் பயன்பெற்று வருகின்றனர். அதன் தொடர்ச்சியாக அறிமுகம் செய்துள்ள இந்த தாயுமானவர் திட்டத்தின் கீழ் கிராம மற்றும் நகர்ப்புறங்களில் மிகவும் ஏழ்மை நிலை மற்றும் வறுமை கோட்டிற்கு கீழ் வாழும் மக்களை கண்டறிந்து அவர்களுக்கு தேவையான வீட்டுமனை பட்டா, இலவச வீடு, வங்கி கடனுதவிகள், திறன் பயிற்சி மற்றும் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் பணியாற்ற அடையாள அட்டைகள் என அவர்களுக்கு என்ன வேண்டும் என்பதை கண்டறிந்து அதனை உடனுக்குடன் நிறைவேற்றும் திட்டத்தின் துவக்கம்தான் இந்த தாயுமானவர் திட்டமாகும். மேலும் முத்தாய்ப்பாய் தாயுமானவர் திட்டத்தின் கீழ் அமுத சுரபி கடன் வழங்கும் திட்டத்தின் கீழ் மிகவும் ஏழ்மை நிலையில் உள்ளவர்களுக்கு மிகவும் குறைந்த வட்டியில் கிராம வறுமை ஒழிப்பு சங்கம் மூலம் ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டு அவர்களின் வாழ்வாதாரத்தை முன்னேற்றுவதற்காக அரசு சிறப்பான திட்டத்தை முன்னெடுத்துள்ளது. ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின மக்களுக்கு அரசு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகிறது. அதன் அடிப்படையில் ஆதி திராவிட மக்களுக்காக கையகப்படுத்தப்பட்ட நிலங்களில் வெகு நாட்களாக வீட்டுமனை பட்டா வழங்கப்படாமல் இருந்த தகுதியான இருநூறு பயனாளிகளுக்கு தற்போது வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டுள்ளது.
ஐந்து வருடங்களுக்கு மேல் ஆட்சேபனை இல்லாத புறம்போக்கு நிலங்களில் குடியிருந்து வரும் மக்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டுள்ளது. அதேபோல் வன்கொடுமையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தற்போது அரசு உதவிகள் வழங்கப்பட்டுள்ளது. நரிக்குறவர் இன மக்கள் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு நலவாரியம் துவங்கப்பட்டு அடையாள அட்டை வழங்கப்பட்டு பல்வேறு கடனுதவிகள், நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருபத்தி ஐந்தாயிரம் தூய்மை பணியாளர்களுக்கு அடையாள அட்டைகள் வழங்கப்பட்டுள்ளது. தாட்கோ மூலம் பல்வேறு கடனுதவிகள் மாவட்ட தொழில் மையம் சார்பாக அண்ணல் அம்பேத்கர் தொழில் முனைவோர் மேம்பாட்டு திட்டம் மற்றும் கலைஞர் கைவினை திட்டத்தின் கீழ் மானியத்துடன் கூடிய கடனுதவிகள் வழங்கப்பட்டு வருகிறது. எனவே அரசு வழங்கும் பல்வேறு திட்டங்களை பெற்று தங்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்திக் கொள்ள வேண்டும் என பேசினார். இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு ஊரக வாழ்வாதார திட்ட அலுவலர் பெரியசாமி, கிருஷ்ணகிரி வருவாய் கோட்டாட்சியர் ஷாஜகான், ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின நல அலுவலர் சிவகுமார், மாவட்ட தொழில் மைய பொது மேலாளர் பிரசன்ன பாலமுருகன், மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் நல அலுவலர் பத்மலதா, தாட்கோ மாவட்ட மேலாளர் வேல்முருகன், தாட்கோ செயற்பொறியாளர் சுதா, நகரமன்ற துணைத் தலைவர் சாவித்ரி கடலரசு மூர்த்தி மற்றும் நகரமன்ற உறுப்பினர்கள் சீனிவாசன், வேல்மணி, அஸ்லாம், மதன்ராஜ், தாசில்தார் ரமேஷ், தனி தாசில்தார் சின்னசாமி, வட்டார வளர்ச்சி அலுவலர் சிவபிரகாசம், முன்னாள் ஒன்றிய குழு தலைவர் சீனிவாச ரெட்டி மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் இந்த நினைவு நாள் விழா அன்று நம்மளுடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தாயுமானவர் திட்டம் மற்றும் கல்வி, சுயதொழில் மற்றும் பல்வேறு அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் இந்த இனிய விழாவில் பங்கேற்றுள்ள ஓசூர் மற்றும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே, இந்த நம்மளுடைய மாமேதை சட்ட மாமேதை அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் முதன் முதலாக வெளிநாடுகளுக்கு சென்று பல்வேறு பட்டப்படிப்புகளை பெற்று இன்றைக்கும் வந்து அவருடைய பேரில் வந்து ஒரு நூலகம் வந்து இயங்கியிருக்கிறது வந்து அவருடைய பேரில் மட்டும்தான். அந்த அளவுக்கு வந்து கல்வி ஒரு மனிதனை வந்து எந்த ஒரு தளத்திற்கும் வந்து உயர்த்தி கொண்டு செல்லும் என்ற ஒரு உயர்ந்த கோட்பாட்டை, ஒரு உயர்ந்த சிந்தனையை நம்மிடையே விதைத்து எவ்வளவு இன்னல்கள் வந்தாலும், இடர்கள் வந்தாலும், தடைகள் வந்தாலும், தடங்கல்கள் வந்தாலும் கல்வியை நோக்கி மனிதன் சென்று கொண்டே இருக்க வேண்டும் என்பதை நமக்கு அனைவரும் உணர்த்தியதோடு மட்டுமல்லாமல் கல்வி கற்பதற்கு பொருளாதாரம் மட்டுமல்ல, மிக மிக முக்கியமாக சமூக சூழல் ஒரு தடையாக இருந்தவே கூடாது என்பதை உலகிற்கு பறைசாற்றி பல்வேறு சமூக சீர்திருத்தங்களுக்கு வித்திட்ட இந்த இனிய நாளில் நம்மளுடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தாயுமானவர் திட்டம் என்னும் ஒரு சிறப்பான திட்டத்தை வந்து முன்னெடுத்திருக்கிறார். ஏற்கனவே தாயுமானவர் திட்டத்தினுடைய இரண்டு அலகுகள் வந்து செயல்படுத்தப்பட்டு வருகிறது. உங்களுக்கே நல்லா தெரியும், அன்பு கரங்கள் அப்படின்ற ஒரு திட்டத்துல வந்துட்டு இரு பெற்றோர்களையும் இழந்த குழந்தைகள் அல்லது ஒரு பெற்றோரை இழந்து இன்னொரு பெற்றோரினால் அந்த குழந்தைகளை வந்து கவனித்துக் கொள்ள இயலவில்லை என்றால் அந்த குழந்தைகளுக்கு பதினெட்டு வயது பூர்த்தி அடையும் வரை மாதம் மாதம் இரண்டாயிரம் ரூபாய் அந்த குழந்தைகளுடைய வங்கி கணக்கில் நிறுவப்படும் திட்டமானது மிக சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. நம்மளுடைய கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மட்டும் கிட்டத்தட்ட இருநூறு குழந்தைகள் இந்த திட்டத்தில் வந்து பயனடைந்து கொண்டிருக்கிறார்கள்.
படுத்திருக்கும் இந்த தாயுமானவர் திட்டத்தில் ஒவ்வொரு கிராமத்திலும் ஒவ்வொரு நகரத்திலும் வறுமை கோட்டுக்கு கீழுள்ள மிக ஏழ்மை.
இன்று மட்டும் இருநூறு நபர்களுக்கு வந்து வீட்டுமனை பட்டா வந்து வழங்கப்பட இருக்கிறது. அதே போல் வன்கொடுமையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வந்து அரசு உதவிகள் வந்து இன்று வழங்கப்பட இருக்கிறது.